கிளிநொச்சி பொது சந்தைக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு சந்தையில் போய் பார்க்க போகிறோம் என்ன மாதிரி இங்கே மரக்கறிகளோட விலை போகுது, எப்படி இருக்குன்றதை தான் நாங்கள் இந்த கிளிநொச்சி சந்தை வந்து எப்படி இருக்குன்றதை தான் நாங்கள் இன்றைக்கு எங்களோட காணொலியில் உங்களுக்கு முழுமையாக காட்ட போகிறோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு தொடர்ந்து தாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம். இந்த வாசல் வந்து இப்படி ரெண்டு வாசல் இருக்குது. இதில் வந்து பார்ப்போம்னா இந்த கடைகள் எல்லாம் வந்து இன்னும் திறக்கல, இதுதான் திறக்கப்படும் நினைக்கிறேன். இந்த பைத்தங்காய் எல்லாம் வந்து விவசாயிகள் கொண்டு வந்திருக்கணும். இங்கே வந்துருக்கு வாழைப்பழ சந்தையை நினைக்கிறேன். இது ரொம்ப இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் மரக்கறி சந்தையை.
65, 66, 67, 67, 67, 67, 68, 68, 68, 68, 68 கேள்வி இருக்கா? 69, 69, 69, 69, 69, 69 கேள்வி இருக்கா? 69.
இப்போ நாங்கள் வந்து இந்த கிளிநொச்சி பொது சந்தையில் வந்து பார்த்தனாங்க. அதாவது வந்து தேங்காயை வந்து ஏல முறையில் வந்து விற்பனை செய்யணும். இன்றைக்கு தான் இப்படி வந்து நிறைய அளவில் தேங்காயில் வந்து இப்படி ஒரு பொது சந்தையில் வச்சு ஒரு பெரும்பாலான இடத்துல தேங்காய் வந்து ஏல முறையில் எடுக்கிறத பார்த்து நாங்கள். அப்போ 75 ரூபா 80 ரூபாயெல்லாம் வந்து தேங்காய் போய் கொண்டிருக்கு. அது வந்து நிறைய பேர் இருக்கணும். அதே மாதிரி நிறைய தேங்காயல் வந்து விற்பனை ஆகி கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் போய் அங்கே பழச்சந்தை மற்றது வந்து மரக்கறி சந்தையில் போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்றதை. இதில் ஒரு பழக்கடை ஒன்று இருக்குது, ஓம் சக்தி பழக்கடை. இப்போ நாங்கள் இதெல்லாம் போகிறோம். இதில் அந்த புகையிலை வியாபாரம் மற்றது வந்து இளநிகள் எல்லாம் இருக்குது, இளநீ வியாபாரங்கள் எல்லாம். இதில் வந்து பழக்கடைகள் மரக்கறிகள் எல்லாம் விற்று கொண்டிருக்கணும். இதான் வந்து மரக்கறி சந்தை. கீரை முருக்கங்காய் எல்லாம் இதில் வச்சிருக்கணும். இங்கே வந்து பார்ப்போம்னா ஒரு சின்ன சின்ன பில்டிங் மாதிரி தான் வந்து ஒரு கட்டி அது ஒரு இதாக கடை மாதிரி வச்சிருக்கணும். அந்த பொதுவாக எல்லாம் போட்டுட்டு விற்கல, சந்தைன்ற ஒரு கடை கடையாக தான் இருக்குது.
என்னடாண்ணா?
இதில் இருக்குது கேரட், பைத்தங்காய், லீக்ஸ், பீட்ரூட், கரைமிளகாய் எல்லா விதமான மரக்கறியும் இருக்குது. இப்படி தொடர்ந்து பார்ப்போம்னா சின்ன சின்ன கடையெல்லாம் இருக்குது. கடை கடையாக தானே இருக்குது. எல்லாம் பொதுவாக போட்டு விற்கிறீங்களா? அப்படி இல்லை, கடை கடையாக தான் இருக்குது.
இல்லை, பொதுவாக இல்லை, கடை கடையாக. ஒரு கடையாக
ஆரம்ப காலத்துலேருந்து அப்படி தானா இல்லது இப்போ அப்படி தான்?
யாரும் இந்த பில்டிங் கட்டினதுலேருந்து அப்படி தானே.
இந்த பில்டிங் கட்டினதுலேருந்தே இப்படி தான்
அதுக்கு முன்னாடி வேறு மாதிரி இருந்தது. பில்டிங் கட்டினது இப்போ கடை கடையாக கட்டி விட்டோம்.
கடை கடையாக கட்டி விட்டது. இது பிரச்சனை இல்லை. ஏன்னா விரும்பியாக்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். எது நல்லதுன்னு நினைக்கிறீங்க? பொதுவாக வச்சு விற்கிறதோ அல்லது இப்படி கடை கடையாக இருக்கிறதோ?
கடை அமைப்பு தான் பிள்ளை வந்து மற்றபடி கடை அமைப்பு இல்லை.
அந்த ஒரு சந்தைன்ற ஒரு கலகலப்பு இல்லாமல் இருக்கேன்.
கடை அப்படி வட்டமாக சந்தைன்னா ஒரு வட்டமாக இருக்கும். எல்லா நாளும் வந்து
ஒரு ஒரு சத்தத்தோட இருக்கும். இது வந்து சும்மா நார்மலாக இருக்கு.
இது வந்து கடைகளை பார்த்தீங்கன்னா இது பெட்டி கடை மாதிரி தான் இருக்குது.
ஒரு படம் ஒன்று தர மாட்டீங்க. நான் ஒரு 300 கொழுவுறது.
ம்.
பெட்டி உள்ளூர் உள்ள பெட்டி கடை இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
இது சும்மா பட்டி பட்டியாக இருக்குது கடை.
தமிழ்னா
பல கடையில இருந்து எல்லா கடையுமே அப்படி தானே இருக்குண்ணே.
எல்லா கடையும் வந்து ரெண்டு பில்டிங்கும் அப்படி தான் இருக்குது. ரெண்டு பில்டிங் சுதா.
அண்ணாண்ட பேர் என்ன? சுதா. என்னம்மா இன்றைக்கு மரக்கறியில் என்ன மலிவான விலையில போகுதோ அல்லது நல்ல விலையில அத்தனை போகுதோ?
இப்போ இறங்க மார்க்கெட் தான் போகுது மரக்கறி.
ம் ம்.
இப்போ வயிற்றாங்களா 200 ரூவா ஆகிட்டு இன்றைக்கு. கத்திரிக்காய் 300 ரூவா, மற்ற தேசிக்காய் 350 400, சின்னவங்க 200, குறிப்பிட்ட விலையில் போய் கொண்டு மரக்கறி. கேரட்டுகள் இருந்தால் கொஞ்சம் விலை. கேரட் தமிழ் கேரட் 500 ரூவா கொள்வனவு.
ஆஹா, கரெக்ட். என்ன விலை போகுது?
தமிழ்லேருந்து வர்றது, தமிழ்லேருந்து வர்றது தானே.
கொள்வன விலை. ம்.
பீட் கேரட் மற்ற கறிமிளகா கொஞ்சம் விலை.
ஆ, இதெல்லாம் தம்புள்ளையிலேருந்து இருக்கிற மாதிரி உள்ளூர் விவசாயிகளும் கொண்டு இருக்கணும்.
உள்ளூர் சாதம் பைத்தாங்க கத்திரிக்காய் முருங்கைக்காய் கீரை பொன்னாங்கானி
ம். பைத்தங்காய், கீரை, பொன்னாங்கண்ணி எல்லாமே இருக்கு முன்னுக்கு. ஒரு சின்ன கடைன்னு இருக்கிறபடியே அந்த ஒரு சின்ன அளவுலேயே சந்தை வந்து முடிகிற மாதிரி இருக்கு நான் பார்க்க.
அதெல்லாம் அதுதான் கொஞ்சம்.
ஆனால் பெரிய பெரிய பில்டிங்காக புறும் புறும்பா வச்சுக்கிறேன். பழக்கடை, மற்றது மரக்கறிகள் எல்லாம் இப்படி அங்காலையும் இருக்கா?
அங்கே உள் பக்கம் இருக்குது மரக்கறி இருக்குது.
உள்பக்கம் இருக்கு.
பில்டிங் பல கடை இருக்குது முன்னுக்கு.
ம். இஞ்சால வந்து பார்ப்போம் மாட்டா, அது பழக்கடை பில்டிங்.
பல கடை வெற்றில கடை அப்படி ஃபுல்லாக.
ம்.
அங்கே மீன் மார்க்கெட் இருக்குது பின்னுக்கு அப்படி உள்ள அப்படி இருக்குது எல்லாம்.
சுதா சங்கீத் மர கறி வாணிபம்.
கறி வாங்கணும்.
ஓகே. யார் உங்களோட பேரா சுதா?
இந்த பேர் மகண்ட பேர்.
சங்கீத் மகண்ட பேர். ஓகே ஓகே. சரி அண்ணா, அண்ணாண்ட கடையில் வந்து மரக்கறிகளை பார்த்து நாங்கள் நன்றி அண்ணா.
சரி ஓகே.
ஓகே சரி, அங்கே பார்த்துட்டு வரோம்.
ஆமாம்.
இப்போ இந்த மரக்கறி சந்தையில் பார்த்து நாங்கள் வந்து எவ்வளவு கடை கடையாக தான் இருக்குது. இது ஒரு பெரிய அளவிலான ஒரு சந்தை தான் கிளிநொச்சி பொது சந்தை. இதில் வந்து பார்த்து நாங்கள் அதாவது மரக்கறிகள் வந்து ஒரு கடை கடையாக வச்சு வைக்கிறோம். India வில் எல்லாம் வந்து பார்ப்போம் அப்படியே மரக்கறி கடையெல்லாம். இப்போ நாங்கள் போய் பார்த்து கொண்டு போவோம் அப்படி இருக்குன்றதை. இந்த இதில் ஒரு அம்மாண்ட ஒரு சந்தை ஒன்று இருக்குது. அம்மா தான் போட்டு விற்று கொண்டு இருக்கிறோம். இதில் வந்து ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து சந்தை வச்சிருக்கிறா. ஒன்றுக்கு வந்து பார்ப்போம்டா வாழைக்காய், கீரை வகைகள் எல்லாம் இருக்குது, தேசி பழம் இருக்குது. இதில் ஒரு சின்ன கத்திரிக்காய் இருக்குது. இந்த கத்திரிக்காய்க்கு என்னம்மா பேர்?
வட்டு கத்தரி.
வட்டு கத்திரிக்காய். இது என்னது?
இது கக்கரிக்காய்.
கக்கரிக்காய்.
இது பிப்பிங்க.
அம்மாண்ட பேர் என்ன?
சாந்தியம்மா.
அம்மாக்கு எத்தனை வயசு?
75.
75. நீங்கள்லாம் செய்கிறீங்கள் தனியாக. அப்போ மரக்கறிகளெல்லாம் முதலிட்டு கொண்டு வர்றது யார்?
நானே தான்.
நீங்கள்லாம் தனியாக கட்டி. எத்தனை மணிக்கு அம்மா அப்போ சந்தையை முடிப்பீங்க?
6:30.
6:30. பின்னேரம் 6:30 மட்டும் இருக்கிறது இந்த கடையாவே வந்து. அந்த அம்மா அந்த கடையில் வந்து பார்த்தா தெரியும், அந்த பழைய காலத்தில் இருக்கிற சராசரிக்கு இந்த படி போட்டுன்னு இருக்கிறது என்ன. இதெல்லாம் இப்போ ஒருத்தரும் பச்சிக்கல தானே, எல்லாம் மீட்ட திராசு எல்லாம் வச்சிருக்கிறான். இப்போ அம்மாண்ட கடை. இது என்னம்மா? இல்லை
பசல்.
பசலி. இது என்ன வறுத்து சாப்பிட்றதா இல்லை ஆ கரையாச்சுறது?
இல்லை இல்லை, கறிகாய்ச்சி. கறிகாய்ச்சி.
ம். இது என்ன பழம்? தேசிக்காதானே இல்லை தோடம்பழம்? தோடம்பழம். அம்மா வந்து 75 வயசுலேயும் வந்து ஒரு சின்ன சந்தையில் ஒரு கடையை ஒன்று எடுத்து வச்சு நடத்துறா. தான் தானா முதல் வேலை எல்லாம் செய்யறது எல்லாமே. இன்றைக்கு அப்போ என்ன மரக்கறி மலிவா போகுது?
என்னது இன்னும் ஒன்றும் வர இல்லை, இது மட்டும்தான் வந்திருக்கு.
ஆ, இது என்னது? எல்லாம் வித்தியாசமான மரக்கறியா இருக்கு அம்மா கடையில காண்றது எல்லாம்.
பிசுக்கங்க.
என்னது?
பிசுக்கங்க.
விசுக்கங்காயன்னு சொல்றது. சரியம்மா, நன்றி.
ஓ சரி சரி
அம்மாட்டையும் கதை கேட்டதாயிட்டு அம்மா இந்த வயசுல தொழில் செய்யறதை பார்க்க சந்தோஷமா இருக்கு. சரியம்மா, அங்கே பார்த்துட்டு வாரோம்.
சரி.
ஓகே.
இங்கே வந்து முன்னுக்கு வந்து பார்ப்போம்னா ஒரு மட்பாண்ட கடை ஒன்று இருக்குது. அதாவது வந்து இந்த மண் சட்டிகள் மற்றது பனிவழியால் பின்னப்பட்ட அந்த கடகங்கள் நீத்துப்பட்டிகள் எல்லாம் விற்கிற கடை உண்டு. இங்கே அந்த கூடுகள் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். இப்போ அங்கால போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்றத. இங்கெல்லாம் வந்து அந்த மரக்கறிகள் எல்லாம் வந்து கூறி எடுத்து கொண்டிருக்கிறோம் வியாபாரிமார். இங்கே வெள்ளை கத்திரிக்காய் இருக்குது. இதில் இந்த முன்னுக்கு ஒரு கடை இருக்கு மரக்கறி, இல்லை பின்னுக்கு அடுத்த கடை இருக்கு. அப்படி பாதி பாதியாக பாட் பாட்டாக இருக்குது கடைகள். நாங்கள் இப்போ உள்ளால போகணுமாங்க வேணா?
என்ன?
உள்ளால நீ பார்த்து கொண்டு போகணும். அந்த கரையால் வந்து நாங்கள்
ஆ,
ஓ இப்போ நாங்கள் வந்து கிளிநொச்சி மரக்கறி சந்தையை பார்த்து நாங்கள் அதாவது வந்து பாட் பாட்டாக அந்த கடை கடையாக தான் இருக்குது பார்க்கவே. நீளத்துக்கு அதாவது வந்து 2 ரோவில் வந்து அப்படியே கடை இருந்தது, அடுக்கு கடை. முன்னுக்கு ஒரு சின்ன லெவலில் கடை, அங்காலே மற்றது இன்னொரு கடை இருக்கும். அந்த சந்தையண்டு வந்து அந்த பழமையாக எல்லா இடங்களுமே இருக்கிற மாதிரி இல்லை. இங்கே வந்து பார்ப்போம்னா இந்த சந்தை செய்ததுலேருந்து வந்து கடை கடையாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் அந்த மரக்கறி சந்தையை பார்த்து நாங்கள் இங்கே வந்து பல கடைகள் இருக்குது. இன்னுமே வந்து அந்த முழுமையாக திறவடையில அந்த கடைகள். இப்போ வந்து 7 மணி 7 நிமிஷம் இன்னும் இந்த பழக்கடையில எல்லாம் வந்து இங்கால திறப்படையில் சில கடையில எல்லாம் வந்து பூட்டித்தான் இருக்குது. இங்கால வந்து பார்ப்போம்னா அந்த அன்னாசி பழம் பெரிய அளவிலான வெள்ளரி பழங்கள் எல்லாம் விற்கிற கடை இருக்குது. ஆனை கொய்யா எல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். மாம்பழம், ஆனை கொய்யா, அங்கே எல்லாம் பழங்கள் விற்று கொண்டு தான் இருக்கிறோம். பலாப்பழம் இருக்கு. இந்த கடையில எல்லாம் இன்னும் திறக்கல, என்ன இனி தான் திறப்பினம் நினைக்கிறேன். ஏன்டா பின்னேரம் 6 மணி மட்டும் இந்த கடை இருக்கும்.
இதுதான் சிட்டுக்குருவி.
இந்த சிட்டுக்குருவிகள் எல்லாம் முன்னுக்கு பறந்து கொண்டு இருக்கு. இந்த பகுதியை பார்ப்போம்டா, அதாவது வந்து அந்த அர்ச்சனை சாமான்கள் விற்கிற கடை என்ன, இந்த வெத்தில மற்றது பாக்கள் அதில் விற்கிற கடை, ஊதுபத்தி பட்டுகள் அப்படி இருக்கு. இந்த லைன்ல வந்து பார்ப்போம்டா வெத்திலை கடை தான்.
இது அண்ணாண்ட கடையா?
ஓ, ஜெகதீஸ்வரன்.
அண்ணாண்ட பேர் என்ன? ஜெகதீஸ்வரன். இது எல்லாமே வந்து இப்போ பாட் பாட்டா கடை கடையாக தான் இருக்கு. என்ன ஒரு சந்தையண்டு சும்மா நோமலா அப்படி கடை தான்.
சரி, கட்டுற கடை.
இது நீங்கள் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி மட்டும் இங்கே திறந்து மூடுறது?
6:30 மணிலேருந்து பின்னர் 6 மணி மட்டும், மற்ற 9 மணி மட்டும் திறந்துருக்கும் கடை.
இரவு 9 மணி மட்டும் திறந்துருக்கலாம். இது வந்து என்ன மாதிரி நீங்கள் மாதாந்த வாடகையா சந்தைக்கு கொடுக்குறது?
மாதம் வாடகை.
எவ்வளவு ஒரு மாதத்துக்கு வாடகை?
மாத வாடகை வந்து 2100 ரூபா ஆரம்பத்தில். இப்போ போன சித்திரை மாதம் மட்டும் 2100 ரூபா.
2100.
இப்போ அதுக்கு பிறகு கூட்டியிருக்காங்க. இன்னும் இன்னும் ஒரு முடிவும் வராது.
தெரியல என்ன மாதிரி. இங்கே வாழைப்பழம் இல்லை, மற்றது வந்து வெற்றிலை, பாக்கு, மற்ற சீவல், மற்றது கற்பூரம் பட்டுகள் அப்படியான சாமான்கள் விற்கிறார்.
கட்டு பட்டு எல்லாம் இருக்கும். தேங்காய் கடை பக்கத்தில் இருக்கும், வாழைப்பழ கடையும் பக்கத்தில்.
தேங்காய் எல்லாம் அங்கால வந்து ஏலம் கூறி கொண்டு இருக்கிறோம். இதை கொண்டு போகிறது என்னன்னா இதில் வந்து வெத்திலை தான். அதைத்தான் நான் இதால் கட்டி கொண்டு போயினோம்.
ம், வாழை சருகா
வாழை சருகால இந்த இதெல்லாம் வந்து வெத்திலை தான் போய் கொண்டு இருக்குது. வாழை சருகால கட்டி கொண்டு இந்த இதில் வந்து பார்ப்போம்னா அதை பட்டுற மாதிரி அடுக்கி இருக்கணும். அண்ணன் தான் ஒரு ஆள் கொண்டு வந்து வைக்கிறார். அதே அப்படி வந்து வாழை சருகால சுற்றி கட்டுறது பழுதுபடாது, அழுகாமல் கொள்ளாமல் இப்படியே இருக்கும்.
வெற்றில பழுதுபடாமல் பழுதுபடாமல் இது வானத்தில் தானே வாரது. அப்போ இந்த கீறல் கீறல் இல்லாமல்
கீறல்கள் அதில் வராமல் அப்படியே பாதுகாப்பாக இருக்கும்.
பாதுகாப்பாக.
என்ன கட்டு என்ன விலை போகுது இப்போ வெத்தில?
இப்போ வெற்றில சில்லறை 3 ரூபா போகுது.
சில்லறைக்கு 3 ரூபா. அப்போ அந்த 100 வெத்திலை 200 வெத்திலேன்னு வாங்கணும் இல்லை அப்படி என்றா?
அது 200 250 2 ரூபா 50 சதம் அப்படி.
ம். சீவல் கிலோ 1200 ரூபா.
1200 ரூபா.
பாக்கு சீவல் எல்லாம் ஒரு விலை தான் கிட்டத்தட்ட.
எல்லாம் ஒரு
இதில் அப்படியே தொடர்ந்து வெத்திலை கடை தான் இருக்கு.
தொடர்ந்து வெற்றில கடை தான். பொங்கல் மட்டும்
இப்போ இந்த அண்ணாண்ட கடையில் பார்த்து நாங்கள் சரி அண்ணா நன்றி உங்களுக்கு.
சரி.
இதில் வந்து புகையில எல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். இதில் ஒரு ஐயாண்ட ஒரு கடை இருக்குது, வெத்திலை கடை. India வில் வந்து பார்ப்போம்னா மீன் சந்தை இருக்குது. India வில் தான் மரக்கறி சந்தை, மற்றது வந்து பழக்கடை, மற்ற தேங்காயில் எல்லாம் வியாபாரம் செய்து கொண்டிருந்தவ. இதில் வந்து 2 ஆட்சிமார் வந்து கீரை வியாபாரம் செய்யணும்.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் யாழ்ப்பாணம்.
ஆ,
அம்மாண்ட பேர் என்ன?
என் பேரா?
ஓ, உங்களோட பேர்
எனக்கு நாகம்மா.
நாகம்மா. நீங்கள் என்ன கீரை வியாபாரம் தானே செய்கிறது?
ஓ,
அம்மாக்கு எத்தனை வயசு?
74.
74.
ம்.
பிள்ளைகள் எல்லாம் இருக்கா?
ஓ, இருக்காங்க பேர பிள்ளைங்க.
அப்போ இது கீரையில எல்லாம் முதல் செய்து தரதா ரவையிலா இல்லை நீங்கள் நான் முதல் செய்து இங்கேயே வாங்கி இங்கேயே விற்கிறது வெளியில் வச்சு?
இங்கே தான் வாங்குறது வியாபாரம். ஓ
அம்மாவும் கீரை வியாபாரம் தான்.
ஓ.
அம்மாண்ட பேர் என்ன?
விஜயலட்சுமி.
என்ன பெயர்?
விஜயலட்சுமி.
விஜயலட்சுமி. அம்மாக்கு எத்தனை வயசு?
72.
72. இது என்னென்ன மாதிரி கீரையிலம்மா இருக்கு?
பொன்னாங்கண்ணி, வல்லாரை.
பொன்னாங்கானி, வெள்ளாரை, மற்ற கீரை.
ஆமாம்.
இதில் எது விலை கூட?
இது
கீரை தான். வெள்ளாரை வந்து என்ன விலை போகுது?
வல்லாரை
வல்லார 50 ரூபா.
50 ரூபா போகுது. கீரை
கீரை 120 ரூபா.
120 ரூபா.
லீக்ஸும் வச்சிருக்கிறீங்க.
இல்லை இல்லை,
அப்போ ரெண்டு பேரும் ஒரே விலைக்கு தானே விற்கிறீங்களா? எல்லாம் மலிவா விற்கிறீங்களோ?
எந்த ஒரே ஆள் விற்கிறவளே இல்லை, ஒரே விலைக்கு தான் விற்கிறேன். ஒரு ஆள் கூட
ஒரு வேலைக்கு தான், ஒரு ஆளுக்கு கேட்டால் ஒரே
அப்போ போட்டி இருக்கா அது என்னம்மா? அப்போ
நான் அவ தான் போட்டி போடுறேன்.
போட்டி இருக்கு.
ஆ
இந்த அவ தான் போட்டி போடுறோம்.
இன்னொரு ஆள் வருவாரையா? அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையா அதில் வியாபாரம் செய்கிறீங்க.
3 பேர், நான் 5 பேர், 4 4
ஒரு ஆள் வரல, 4 பேர்.
4 பேர் இருக்கிறது. அப்போ நீங்கள்லாம் நேரத்துக்கு வந்திருக்கிறீங்க. இப்போ வந்து 7:15 அம்மா நேரத்துக்கே வந்துட்டா சந்தைக்கு. எத்தனை மணிக்கு அம்மா இப்போ இதெல்லாம் வியாபாரம் செய்து வீட்டை போவீங்க?
நாங்கள் 1 மணிக்கெல்லாம் வெளிக்கிட்டுருவோம்.
1 மணிக்கெல்லாம் படிக்கிட்டுருவீங்க. எல்லாம் விற்று முடிஞ்சிருமோ?
கீரை நாங்கள் எடுத்து வச்சுட்டு போயிடுவோம்.
முடியாது. நாங்கள் போய் கிடைக்காது.
அப்போ கீரையெல்லாம் பழுதாயிரம் இல்லை நீங்கள் விற்காம போனீங்களாண்டா?
பழுதா போ
அது பழுது போகிறோம்.
அப்போ வித்துருவீங்க.
நேரம் முடிக்கிட்டோம்.
வாங்குவீனம் வந்து.
கொஞ்சம் கீரை தானே எடுக்கிறோம் நாங்கள்.
நாங்கள் கணக்கு கீழே இருக்க போனால் 10 10 கீரை தான் எடுப்போம்.
10 10 தான் எடுப்பீங்க. எவ்வளவு இன்றைக்கு போகுது கீரை இந்த விலை?
100 ரூபா போகுது.
அப்போ என்ன விலைக்கு எடுப்பீங்க?
100 ரூபாய்க்கு தான் எடுத்துக்கிட்டு வந்திருக்கோம்.
100 ரூபாய்க்கு
இப்போ நீங்கள் என்ன விலைக்கு விற்க போகிறீங்க?
130 ரூபாய்க்கு போகிறோம்.
30 ரூபா தான் கிடைக்கும் ஒரு கீரையில். 10 பிடி விற்றா 300 ரூபா கிடைக்க போதும்மா.
அவ்வளோண்ணா
300 ரூபா காணும் அப்போ உங்களோட வருமானத்துக்கு.
காணாதான்.
சனமாக வருது, சனமே இல்லை.
இப்போ நீங்கள் என்ன தனியாக இருக்கிறீங்கள்?
எங்க
வீட்டில் தனியாக சமைச்சு சாப்பிட்றது?
இல்லை இல்லை, பேர பிள்ளைங்கெல்லாம்
பேர பிள்ளைகளோட இருக்கிறீங்க. எந்த இடம் நீங்கள் கிளிநொச்சியில்?
நாங்கள் திருவார்.
திருவியா,
அவ கிருஷ்ணபுரம், இந்த என்ன விநாயகபுரம்.
விநாயகபுரம்.
ம்.
நீங்கள் விநாயகபுரம். ம்.
நான் தான் தனியாக சமைச்சு சாப்பிட்றேன்.
நீங்கள் தனியாக தான் சமைச்சு சாப்பிட்றது. ஏன் உங்களுக்கு பிள்ளைகள் போக மாட்டீங்க?
பிள்ளைங்களுக்கு நான் பிள்ளைங்கிட்ட போக மாட்டேன்.
சொந்த முயற்சியில் சாப்பிடணும்னு இருக்கிறீங்களே. நான்
அவன் அவங்களோட போய் கால் கட்ட கை கால் கண்டு சாப்பிட்றதுக்கு நாங்கள் உழைச்சி விடுவோம்.
உழைச்சி சாப்பிடுவோம். அம்மா வந்து வேண்டா இந்த ரெண்டு அம்மா மாதிரியும் பார்ப்போம்டா. உழைச்சி சாப்பிடணுன்றதுக்காக வந்து கீரை வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம். பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்குது. அப்போதும் பார்த்து நாங்கள் வந்து ஒரு ஆட்சி ஒரு ஆள் உள்ள வந்து கடை வச்சிருந்த கிளிநொச்சி சந்தையில். இப்போ வியல் ரெண்டு பேரும் வெளியில் வச்சுக்கலாம். ஏனம்மா நீங்கள் அங்கே கடையில் வச்சிருக்காம இப்படி கீழே வச்சுக்கிறீங்க?
எங்களுக்கு கீரை கடைன்னு வெளியில் போட்டு கொடுத்துருக்கான்.
இதுக்கு வாடகை என்ன மாதிரி?
மாதம் 900 ரூபா.
900 ரூபா. அங்கே உள்ள 1800 ரூபா கொடுக்கணும் என்ன?
அதுக்கு கட்டுறோம், இது தானேப்பா கட்டுறோம்.
அப்போ உங்களுக்கு அது பிரச்சனை இல்லை இதில் வச்சு வியாபாரம் செய்கிறதுல?
இதே கொடுத்ததா இதே இடம் தான்.
இப்போ நாங்கள் பார்த்து நாங்கள் இதில் வந்து ரெண்டு அம்மா மேர் வந்து ஒரு அம்மாவுக்கு வந்து 75 வயசு, ஒரு அம்மாவுக்கு வந்து 72 வயசு. அவன் விடாமுயற்சியில் வந்து அந்த பிள்ளைகள்ட்ட எல்லாம் வந்து சாப்பாடுகள் வாங்கி சாப்பிடக்கூடாது, தங்களோட சொந்த உழைப்பில் தான் வந்து வாங்கி, அதாவது தாங்க உழைக்கிறதுல சாப்பிடணுன்றதுக்காக வந்து கீரை கடை வச்சிருக்கணும். அதாவது கிளிநொச்சி சந்தைக்கு வெளிப்புறமாக தான் இப்போ இந்த கடை அமைஞ்சிருக்குது. வந்து பார்ப்போம்னா ரெண்டு பேருமே வந்து கீரையை வந்து ஒரே விலையில தான் விற்று கொண்டிருக்கணும்.
மீன் கடைக்கு தம்பி, மீன் கடைக்கு முன்னுக்கு
அவைகளுக்குள்ள வந்து போட்டி இல்லை. அந்த மீன் சந்தைக்கு முன்னுக்கு இருக்கின்ற அம்மா சொல்கிறா. இதெல்லாம் வந்து மீன் சந்தை இருக்குது. India வில் தான் வந்து அதாவது ரெண்டு பேரும் வச்சு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறேன். பேர் ரெண்டு பேருக்குமே போட்டியே இல்லை. ஆனால் வேலைக்கு நீ வந்து எதிராக போட்டிக்கு வருவினோம். அவன் 4 பேர் வந்து கீரை விற்கிறவையா. இப்போ ரெண்டு பேரும் தான் வந்திருக்கிறேன். இவன் வந்து நேரத்துக்கே வந்துட்டான். எத்தனை மணிக்கு அந்த கீரை வியாபாரத்துக்கு வந்து நீங்கள்?
நாங்கள் 7 மணிக்கெல்லாம் வந்து.
7 மணிக்கெல்லாம் வந்துடுவீங்க. அப்போ எத்தனை மணி? 12 மணிக்கெல்லாம் விற்று முடிச்சிருவீங்க ஃபுல்லாக.
காரணம் என்ன, கீரை எடுக்கிறதுக்காக தான் சாமான் எடுக்க தான் நாங்கள் வெளில வரோம்.
சாமானுக்கு தான் வந்து நீங்கள்.
ஏதாவது முடிக்கிற சாமான் கிடைக்காது, உள்ளவங்க அள்ளிட்டு போயிடுவாங்க.
ம்
கீரைக்காக தான் நாங்கள் வெளில வரோம்.
கீரைக்காக தான் நேரத்துக்கு வந்திருக்கிறேன். இப்போ இந்த கீரையில பார்த்தா தெரியுமா, 10க்கு படி கீரை தான் எடுக்கிறவ. ஒரு படி 100 ரூபாய்க்கு எடுத்து 130 ரூபாய்க்கு விற்கிறது. ஒரு படியில் வந்து 30 ரூபா தான் லாபம், 300 ரூபா தான் ஒரு நாளைக்கு வேலை கிடைக்கும். அப்படி இருந்தும் அவன் இந்த விடாமுயற்சியில் வந்து இங்கே வந்து கீரை வியாபாரம் செய்து அதில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த முயற்சிக்கு முதல் ஒரு மனம் ஒரு வந்து அவ்வளோத்துக்கு ஒரு இது சந்தோஷமா இருக்குது. இப்படி ஒரு 70-75 வயசுலேருந்து இப்படி வியாபாரம் செய்து தங்களோட சொந்த முயற்சியில் சாப்பிடணுமன்றதுக்காக. சரியம்மா, நன்றி. சரி, போயிட்டு வரோம், பாய். சரியம்மா, பாய். இப்போ நாங்கள் வந்து அந்த கிளிநொச்சி பொதுச்சந்தையை பார்த்து நாங்கள் மரக்கறி சந்தை மற்றது வந்து தேங்காய் அது வந்து ஏலம் விட்டு விற்று கொண்டிருந்தவ மீன் சந்தை தான் பார்க்கல வந்து இன்னும் வந்து பெரிய அளவிலான மீன்கள் வந்து வர இல்லையா. அதோட வந்து கீரை வியாபாரம் செய்கிறார்கள், பழ வியாபாரம் செய்கிறார்கள், வெத்தில கடை வச்சுக்கிறார்கள். எல்லாருடையும் கதைச்ச நாங்கள். அது மாதிரி இந்த சந்தையை வந்து நாங்கள் சுற்றி பார்த்து நாங்கள் இப்போ நானும் ஜாதவனும் தான் வந்து இந்த கிளிநொச்சி சந்தைக்கு வந்து நாங்கள் இந்த கிளிநொச்சி வந்து நாங்கள் கிளிநொச்சி நேரத்துக்கே வந்துட்டோம். அப்போ அதால் வந்து இந்த கிளிநொச்சி பொதுச்சந்தையை பார்த்து நாங்கள் இப்போ வந்து நேரம் வந்து 7:18. இதோட இந்த காணொலியை வந்து நாங்கள் நிறைவு செய்ய போகிறோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு வந்து எங்களை தொடர்ந்து தாருங்கள். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். நன்றி.